அதாவது இதற்கு முன்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்தது. அப்பொழுது என்ன பேசினார்? இன்றைய முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது என்ன பேசினார்? தமிழ்நாட்டு மக்களை கடனாளிக்கிட்டுன்னு சொன்னார். நாங்கள் இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், ஒரு வருஷம் வருவாயே கிடையாது, வருவாயே கிடையாது. அதோட கொரோனாவுக்கு வேறு கூடுதலாக செலவு பண்ணோம். பல புதிய திட்டங்களை கொண்டாந்தோம். மூலதன செலவு அதிகப்படுத்தணும். இந்த ஆட்சியில் மூலதன செலவும் அதிகம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இல்லை, அதிகமாக இல்லை. அப்படிப்பட்ட நிலையில் கூட கடந்த ஆண்டு 2024 ஆண்டு 3,54,000 கோடி கடன் வாங்கிட்டாங்க. வருவாய் 1,10,000 கூடுதலாக இருக்குது. வருவாய் அதிகரிச்சிருக்குது, கடன் அதிகரிச்சிருக்குது, புதிய திட்டங்கள் எதுவும் வரல. அப்போ நிர்வாக திறமையற்ற ஒரு அரசாங்கம் தான் நடந்துகிட்டு தான் மக்களுடைய பார்வைக்கு தெரிகிறது. இதுதான் யதார்த்த உண்மை.
இந்த நிதிநிலை குறியீட்டு அந்த லோகோல வந்து ரூபாய்
இந்த நிதிநிலை அறிக்கை சம்பந்தமா,
நாளைக்கு நிதிநிலை அறிக்கை பற்றி தெளிவாக சொல்லப்படும்.
இந்த நிதிநிலை அறிக்கை சம்பந்தமா நேற்று ஒரு லோகோ வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம், இதையெல்லாம்
இந்திய ரூபாயோடைய அந்த குறியீடு மாற்றப்பட்டு ரூன் மாத்திருக்காங்க. இதுக்கு
அதுதான் மாற்ற முடியும். வேறு எது மாற்ற முடியும்? ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டாந்து பேசுகிற பொருள் ஆக்கணும். ஏன்னா அவர் செஞ்ச தப்புகளை மறைப்பதற்கு இப்படிப்பட்ட லோகா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஆட்சி மீது மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு உணர்ச்சி ஏற்பட்டு விட்டது. இந்த ஆட்சி அகற்ற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது தேர்தல் வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அந்த எதிர்ப்பை குறைப்ப, மக்களுடைய கொந்தளிப்பை குறைக்க, மக்கள் இருக்கின்ற கோபத்தை குறைக்க இன்றைய பட்ஜெட்டில் புது புது அறிவிப்பை வெளியிட்டு சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. நிச்சயம் அது நடக்காது.
முதல் முறையா பொருளாதார ஆய்வறிக்கையை வந்து அரசு வெளியிட்டிருக்கு. வளர்ச்சி வந்து 8% இருக்கு அப்படின்ற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அப்புறம் கடன் வாங்கினது எவ்வளோ இருக்குது அதை பார்க்கலையா சார்? கடன் வாங்கி செய்கிறதுக்கு யார் வேணாலும் வரலாம் சார். கடன் வாங்காத வருவாயை பெருக்கி அதன் மூலமாக வளர்ச்சியை கொடுத்தா ரைட்டு, அதை ஏற்றுக்கலாம். கடனை ஒரு பக்கம் அதிகரிச்சுட்டே போகிறீங்க, வருவாயை அதிகரிக்குது, ஆனால் திட்டம் எதுவும் வரல. இந்த கடனை யார் கட்டுறது? நாளுக்கு நாள் கடன் அதிகமாகிட்டே போகுது. கடன் வாங்கி தான் அரசாங்கம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டு விட்டது. கடன் வாங்கி தான் சம்பளமே கொடுக்க முடியும், அரசு ஊழியருக்கு உண்டான சம்பளம் கொடுக்க முடியும். அதோட அறிவிக்கப்பட்ட திட்டங்கள், ஏற்கனவே நடைமுறை இருக்கிற திட்டங்கள் எல்லாத்துக்குமே கடன் வாங்கி தான் செயல்படுத்த முடியும். அவலநிலை இந்த ஆட்சியில் பார்க்கப்படுகிறது.
இந்த டாஸ்மாக் ரைடு
இந்த பட்ஜெட்டை ஒரே வரியில சொல்லணும்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரே வரியில சொல்லணும்னா என்ன பட்ஜெட்?
ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த பட்ஜெட் வெற்று அறிவிப்பு விளம்பரத்திற்காக போடப்பட்ட பட்ஜெட்டாக தான் பார்க்கப்படும்.
சார், இந்த இடி ரைடுல டாஸ்மாக் 1000 கோடி ரூபாய் அப்படின்ற விஷயம்.
அதாவது நான் ஏற்கனவே சொன்னேன், நான் வந்து சொல்லிட்டு போயிட்டேன், அதை மீண்டும் எதுக்கு சொல்லுவானே. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் 1000 கோடிக்கு அமலாக்கத்துறை அறிவிச்சிருக்கிறாங்க. 1000 கோடி ஊழல் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறையுடைய அறிவிப்பு. அதில் வந்து இடி டாஸ்மாக் மற்றும் அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் நபர்கள் மீது PMLA 2002 சட்டத்தின் கீழ் 6/3/2025 அன்று தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது. டாஸ்மாக்கை சுற்றியுள்ள பல்வேறு குற்றச்சாட்டுகள் அடங்கிய FIR அடிப்படையில் இடி இந்த விசாரணை தொடங்கியிருக்குது. குற்றச்சாட்டுகள் MRP விட கூடுதலாக வசூலித்த டாஸ்மாக் கடைகள், உத்தியோகஸ்தர்களுக்கு மதுபான நிறுவனங்கள் வழங்கிய லஞ்சம், பணியிட மாற்றங்களுக்கு லஞ்சம், இதையெல்லாம் அவர்கள் கண்டுபிடிச்சதால் அறிவிப்பு வந்திருக்குது. சோதனையின் போது டாஸ்மாக் அலுவலகங்களில் பணியிட மாற்றங்கள், போக்குவரத்து டெண்டர்கள், பார் உரிமம் டெண்டர்கள், தனிப்பட்ட நிறுவனங்களுக்கு உளவு திருமண ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. டாஸ்மாக் கடைகள் ஒரு பாட்டிலுக்கு ரூ. 10-லிருந்து 30 வரை அதிகமாக வசூலித்த விவரங்களும் அதிகாரிகள் ஈடுபெற்று அந்த சோதனையில் கண்டறியப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன. போக்குவரத்து டெண்டர் மோசடியில் விண்ணப்பத்தாரின் KYC விவரங்களும் DDயுமாக பொருத்தமாக இல்லை என்பதையும் அதில் செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஒரே விண்ணப்பத்தாருடன் டெண்டர் ஒதுக்கீடு செய்யப்படாமல் ஆண்டுக்கு 100 கோடிக்கு மேலான செலவு செய்யப்பட்டதும் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பார் உரிமம் டெண்டர்களில் GST pan இல்லாதவர்களும் முறையான KYC இல்லாதவர்களும் டெண்டர் பெற்றுள்ளனர் என்பதும் இந்த சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்தி வெளிவந்துள்ளன. டாஸ்மாக் உயர் அதிகாரிகளும் மதுபான நிறுவனங்களும் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் அதிக உத்தரவுகளை பெற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த சோதனை மூலம் உறுதி செய்யப்பட்டதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. மேற்கண்ட அனைத்து நடவடிக்கைகளும் PMLA 2002 மற்றும் ஊழல் தடுப்புச் சட்டம் 1988 ஏற்ப குற்றச்செயலாக இடி உறுதி செய்துள்ளதாக அறிவிப்பு அமலாக்கத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வளவு பெரிய 1000 கோடிக்கு மேலே முறைகேடு நடந்ததாக சொல்கிறாங்க. அது முழு விவரமும் முழு விசாரணை நடைபெற்று முடியும் போது சுமார் 40,000 கோடி முறைகேடு நடைபெற்றுள்ளதாக தெரிய வரும் என்று எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கிறது.
சார், இந்த டாஸ்மாக் விவகாரத்தை அதிமுக எப்படி கையாள போகுது? ஆளுநர் எதுவும் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. இன்னைக்கு அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டுட்டாங்க. சோதனை அடிப்படையில் அவை கைப்பற்ற ஆதாரத்தின் அடிப்படையில் வழக்கு தொடுவாங்க. இதில் யார் யாரெல்லாம் சிக்குவாங்க என்பதெல்லாம் ஊடகத்துக்கு பத்திரிக்கும் அந்த அமலாக்கத்துறையை தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.
ஆமா, வருவாங்கல்ல.